ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒன் பாட் ரெசிபி பாசிப்பயிறு சாதம். பாசிப்பயிறு சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இன்றைக்கி ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். வீட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். கழுவி அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு பாதி கப்பு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டு, அதே மாதிரி ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, சாம்பார் பொடி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த பாசி பயிரை நல்லா வறுத்துடலாம். கருகிராமல் சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். நான் அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த கடலை பருப்பு சேர்த்துடலாம். ஜீரகத்தையும் சேர்த்துட்றேன். கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம இந்த ஸ்டேஜில் பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். ஓரளவு வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி பழத்தை சேர்த்துடலாம்.
இப்போ தக்காளியும் வெங்காயமும் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுப்பில் கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, மசாலா இல்லைன்னா கருகிரும். இப்போ நீங்கள் சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் முக்கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சாம்பார் பொடிக்கு ஈக்குவல் ஆயிரும். நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துடலாம். வறுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு, அதே பயிறு, அதையும் இதை சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த கப்புக்கு ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதில் ஏற்கனவே தக்காளி வதங்கிறது வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ அரிசிக்கு மட்டும் சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் இதில் வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இப்போ குக்கரை மூடிடலாம். ரெண்டு விசில் போட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். குக்கர் மூடி போட்டேன். ரெண்டு விசில் அடித்த உடனே நம்ம இறக்கிடலாம். ரெண்டு விசில் அடிச்சிருச்சு, விசில் இறங்கிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சாதம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. சூப்பராக ரெடியாக இருக்குங்க சாதம். வெள்ளைப்பூடெலாம் பாருங்கள், அப்படி நல்லா வந்து வெந்து மசிஞ்சு போயிருக்கு. அது மாதிரி இந்த பச்சை பயிறு பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. வாயில் கடிபடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, நம்ம பச்சை பயிறு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய பச்சை பயிறு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அதோட மட்டும் இல்லை, இது ஒன் பாட் ரெசிபியும் கூட. நீங்களும் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்களுக்கெல்லாம், காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.